வணக்கம். ஒரு அன்னையோட கருவில் இருக்கிற சின்ன சில செல்கள் ஒரு பத்து மாத கால அளவில் ஒரு கை கால்களோட குழந்தையாக உருமாறுறதும், அந்த குழந்தை இருபது வருஷத்தில் ஒரு வளர்ந்த வாலிபனாக உருமாறுறதும் அடிப்படையில் எப்படி? ஒரு பேசிக் சாஃப்ட்வேர் வேணும் இல்லையா? அதுதான் பிராணசக்தி, உயிர் சக்தின்னு நம்ம சொல்லுவோம். அடிப்படையில் குழந்தையாக உருவாகிற இந்த கிராண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் கருவில் இருக்கிற சில செல்கள் ஒன்று ஹார்ட் ஆகும், கிட்னி ஆகும், ரத்தமாகவும், கண்களாகவும், ஏன் நரம்பு மண்டலம், மூளையாகவுமே மாறுறதுக்கு இந்த பிராணசக்தி தான் உள்ளே இருந்து வேலை பார்க்குது. அடிப்படையில் நம்மளுடைய தசைகள் ஒரு நிலையில் ஒரு முழு மனுஷனாக ஒரு நிலையில் உட்கார்றதுக்கும், ஒரு நடக்கிறதுக்கும், நிற்கிறதுக்கும் அடிப்படையில் ஆதார ஸ்ருதியாக இருக்கிறது எலும்பு கூடுங்கிற இந்த ஸ்கெலிட்டல் சிஸ்டம் தான். இந்த ஸ்கெலிட்டல் சிஸ்டத்துக்கு அடிப்படை ஆதார ஸ்ருதியாக இருந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் வச்சிருக்கிறது பிராணசக்தி சிஸ்டம் அப்படிங்கிற கட்டமைப்பு தான். ஸ்கெலிட்டல் சிஸ்டத்துக்கு மட்டும் இல்லை, அத்தனை ஃபிசியாலஜிக்கல் சிஸ்டத்துக்கும், அதாவது நியூராலஜியாக இருக்கட்டும், இல்லை கார்டியோவாஸ்குலர் சிஸ்டமாக இருக்கட்டும், லிம்ஃபாட்டிக் சிஸ்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அடிப்படை அடிநாதமாக இருக்குது பிராணசக்தி சிஸ்டம் அப்படிங்கிறது தான். உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடம்பு முழுக்க பின்னி பரவி இருக்கிற அத்தனை ஆயிரம் நரம்புகள், இரத்த குழாய்கள் அப்படிங்கிற ஒரு மிக சிக்கலான கட்டமைப்பை இந்த பிராணசக்தி சிஸ்டம் தான் முழுமையாக பேக் பேஸாக இருந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. இப்படி ஒரு ஃபண்டமெண்டல் கன்ஸ்ட்ரக்ஷனை கன்சிடரே பண்ணாமல் உச்சி முதல் உள்ளங்கால் வரலையும் வர உடல் பிரச்சனைகளை, வியாதிகளை நம்மளால் எப்படி சரி பண்ணிட முடியும்? அதுவும் ஆட்டிசம் மாதிரியான ஒரு மல்டி டைமென்ஷனல் ப்ராப்ளத்தை நம்மளால் எப்படி முழுமையாக ரெக்கவர் பண்ண முடியும்? யுவா இயற்கை மருத்துவமனையில் இந்த அடிப்படை அம்சத்தை கவனத்தில் வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் டெக்னாலஜியை உருவாக்கியிருக்கோம். இந்த டெக்னாலஜி பிராணசக்திங்கிற அந்த ஹோல் டைமென்ஷனை இம்பேக்ட் பண்ணும் பொழுது ஆட்டிசம் மற்றும் அசோசியேட் பிரெயின் டிசார்டர்ஸில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கிற நியூராலஜிக்கல் சிஸ்டம், ஜிஐடி சிஸ்டம், செரிமான மண்டலம் அண்ட் ஹார்மோன் சொல்லக்கூடிய எண்டோகிரைன் சிஸ்டம், இம்யூன் சிஸ்டம் அத்தனையோட வேர்கள்லேருந்து cell by cell fine tune பண்ணி பண்ணி ஒரு மோஸ்ட் பாசிபிள் ரெக்கவரி அப்படிங்கிறத நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுது. அதனால் குழந்தைங்களோட ட்ரெமண்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு சின்ன டைம் லிமிட்லேயே நமக்கு சாத்தியப்படுது. நன்றி.